வரைக்கும் போமில்ல எங்க கிட்டே குப்பை இருக்கும்ல நாங்களும் போடுவோம் நாங்கெல்லாம் குப்பை என்ன குப்பை காப்பியே ஊத்தி பெருக்குவோம் பாக்குறியா காப்பி என்ன காப்பி நாங்கெல்லாம் இங்கே ஊத்துவோம் பாக்குறியா இவன் பெரிய கோவக்காரனா இருப்பான் போலியே இங்கெல்லாம் ஊத்தி தொடக்கிறான் இவன் பெரிய கேஸ் ஆச்சு நம்ம இதுல எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிடுவோம் வரட்டா அப்பா ஒரு நாள்ல அம்மாவுக்கு இவ்வளவு வேலையா அம்மாக்களுக்கு இவ்வளவு வேலை இருக்குன்னு தெரியவே தெரியாது அண்ணா இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது நம்ம ஒழுங்கா சமத்தா நல்லா ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குற வேண்டியதுதான் அதுதான் பெஸ்ட் அம்மா வேலையெல்லாம் பண்ண முடியாது அது அம்மாவள தான் முடியும் அதனால தான் உங்க அம்மா தண்ணி கூட கூட கொடுக்க மாட்டறங்களே எங்க போச்சுங்க ரெண்டு பேரும் என்னப்பா இவ்ளோ சீக்கிரமா வந்துட்டீங்க எல்லாம் நீங்க பண்ண காரியதால தான்

அவங்களோட டாக்டர் டாக்டரா அடுங்க பேச